ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வாராகி நவராத்திரியோட ஐந்தாம் நாள். இன்றைக்கி வாராகியை பற்றி என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா, அஷ்ட வாராகி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் தானே. அந்த அஷ்ட வாராகியில் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டாக ரெண்டு வாராகி இருக்க போகிறாங்க. அவங்க யார் யார் அப்படின்னாக்கா, ஒருத்தர் வந்து பிரத்யக்ஷ வாராகி, இன்னொருத்தர் வந்து சொப்ன வாராகி. மற்ற எல்லா வாராகியுமே வந்து எதிரிகளை அடக்கி நம்மளுக்கு நல்ல வழி காட்டுவாங்க. ஆனால் இந்த பிரத்யக்ஷ வாராகி வந்து நம்மளுக்கு ஏதாவது கவலை அப்படின்னாக்கா, நம்மளுடைய மனக்குறை வந்து நியாயமானதாக இருந்தாக்கா பஞ்சமி திதி அன்னைக்கு புது ஆடைகளை அணிவிச்சு புது மலர்களை அணிவிச்சு இந்த அம்மாவுக்கு அர்ச்சனை செஞ்சோம் அப்படின்னாக்கா உடனே பிரத்யக்ஷமாக நம்மளுக்கு காட்சி கொடுப்பாங்களாம். அதனால் பிரத்யக்ஷ வாராகியை நம்மளுடைய ஃப்ரெண்டாக்கிக்கலாம். ரெண்டாவது வந்து ஸ்வப்ன வாராகி. இவங்க வந்து கரிய நில திருமேனியில் இருப்பாங்களாம். மூன்று கண்களும் இருக்குமாம். இந்த வாராகியை கும்பிட்டாக்கா நம்மளுக்கு வந்து அளவற்ற புண்ணியம் கிடைக்குமா. அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு எந்த தீய கனவு வந்தாலுமே அதை வந்து அவங்க சரி பண்ணிடுவாங்களாம். எத்தனை முறை கூப்பிட்டாலும் சலிக்காமல் வந்து பதில் கொடுப்பாங்களாம். யார்? இந்த ஸ்வப்ன வாராகி. நாளைக்கு இன்னும் வாராகியை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? Okay, bye. Radhe Krishna.